ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் ஒன்று ஒன்றா. இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார். செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் வந்து எட்டாம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான். ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த இந்த நாள்லேருந்து, அதாவது பதினேழாம் தேதி போன வாரம் கடைசியிலேயே பிறந்துடுறது, இந்த வாரம் பிறந்ததுனால தனுர் மாதம் பிறந்துடுறது. மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து மார்கழி கொண்டாட்டங்கள் தான். இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறதும், ராகு பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கார். இதுதான் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி நாலாம் பாதத்திலிருந்து, அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபராசியில் வருது. இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினெட்டாம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம். சஷ்டி ச அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாள். குழந்தை பிராப்திக்காக வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதை தவிர எதிராளிகளை வெற்றி கொள்வதற்காக சஷ்டியில் விரதம் இருப்பதும் மிகவும் பெரிய ஏற்றம். இந்த வாரத்தில் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பெயர்ச்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதனுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த வாரம் பார்த்தேனால் இருபத்தி மூணாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, அதாவது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் இருக்கிறதுலே ஏகாதசி இதுலேயே வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது மிகப்பெரிய விசேஷம். ஃபுல்லாக உண்ணா நோன்பு இருக்கிறது, அதாவது இப்போ எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் இருந்து அடுத்த நாள் காத்தால துவாதசி பாரணை பண்ணுறது தான் விசேஷம். வைகுண்ட ஏகாதசிக்கு ராத்திரி மொத்தம் முழிச்சுன்னு இருக்கிறதும் ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப இதுவாக இருக்கும், அதாவது திருக்கோலமாக இருக்கும்.
இந்த வைகுண்ட ஏகாதசி வைணவர்களிடையே ஒரு பெரிய ஏற்றமான காலம். இந்த வைகுண்ட ஏகாதசியை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா சுக்லபட்சத்தில் வரக்கூடிய பதினோராம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச பதினோராம் நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு பிறகு வந்து பிரதோஷம், அதாவது இந்த வாரத்தினுடைய அதாவது இருபத்தி நாலாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம். அதாவது சிவரா ஒரு ஒரு மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தையும் சிவராத்திரின்னு சொல்லுவாள். அதாவது பிரதோஷ காலம் இது சாயந்தரம் அஞ்சரை அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலும் உண்டான காலகட்டத்தில், அதாவது சந்தியா காலத்தில் வந்து தீபாராதனை கட்டுவா. அதை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றத வச்சுப்பா. அந்த இது அதாவது பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து அன்னைக்கு சிவபெருமானை சேவிச்சுட்டு அதற்கு பிறகு தான் வந்து அந்த விரதத்தை முடிக்கிறது வழக்கம். இந்த மாதிரியான விரதம் இருக்கும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வாரம் இல்லைன்னா வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரிலாம் விரதம் இருக்கக்கூடியவாள்லாம் இருக்கா. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரி, இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது சந்திர சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா இந்த வாரத்தில் யாருக்கு சந்திராஷ்டமம் வந்ததுனாலும் அகத்திக்கீரை கட்டு வாங்கிட்டு போய் கொடுங்க. ஏன்னா இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது. அதனால் கண்டிப்பாக கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்நாளில் வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். எல்லா விதமான தடங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. உங்களுடைய பிறந்த ஊர், அதை தவிர உங்களுடைய நேம், தந்தை பெயர், தாயார் பெயர் கொடுத்தேன்னா உங்களுடைய சார்ட்டை போட்டுட்டு ஏதாவது சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது லக்ன சந்தியோ ராசி சந்தியோ நட்சத்திர பாத சந்திகள் இருக்கா என்னன்றதை பார்க்கணும். பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்களுடைய இன்றைய கோல்சார நிலையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதையும் சொல்லி எந்த அளவுக்கு எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன்.
சரி, இப்போது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இன்னொரு வீடான, அதாவது சுக்கிர பகவானினுடைய இன்னொரு வீடான ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். புதுசாக வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடியதற்காக கடன் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்தாச்சு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல வந்து இந்த வாரம் சனி பகவான் போகிறார். சனி பெயர்ச்சி பலன்கள் தனியாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய அதீதமான யோகாதிபதினு சொல்லக்கூடியவரே சனி பகவான் தான், ஒம்பது பத்துக்கு அதிபதி. அதனால் திடீர் பண யோகம் வரும், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக இந்த வாரத்தில் அமைய போகிறது. இந்த வாரத்தில் சமசப்தமத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். சப்தமாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்தில் சூரிய பகவான் போகிறதுனால கண்டிப்பாக தாயின் உடல்நிலையில் சற்று முட கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் பத்தாம் இடத்துல வந்து சனி பகவானும் பதினொன்றாம் இடத்தில் ராகு பகவானும் இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம், வெளிநாட்டுக்கு உண்டான எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கலைத்தொழிலில் இருக்கிறவங்க நிச்சயமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த ஃப்ளாஷ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய சின்ன திரையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரம். அதை தவிர வந்து ஆர்ட் டைரக்டர்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம், பால் முகவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சந்திர பகவான் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பத்தொம்போதாம் தேதி ராத்திரி வரலும் பார்த்தேனால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக, அதாவது பத்தாம் இடத்துலேயே இருக்கார். பத்தாம் இடத்துல கும்பத்தில் இருக்கிறது வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். முயற்சிகள் தொழிலுக்கு பண்ணிருந்தீங்க, புதிய வேலைக்கு பன்னெண்டு பண்ணிட்டு இருந்தீங்களே ஆனால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பத்தொன்பதாம் தேதி, அதாவது சாயந்தரம் ஒரு நாலரை அஞ்சு மணியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி வரலும் ஒரு ஒம்போதரை மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா ராத்திரி பதினொன்றரை மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர தவிர வந்து பால் முகவர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து திடீர் ஜாக்பாட் அடிக்கும், பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது. அந்த பால் பதனிடும் தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும்.
உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குரு சந்திர யோகம் அமையிறது. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. சுப செலவுகள் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதை தவிர உங்களுடைய ராசியிலே சந்திர பகவான் வந்து உச்சமடைய உச்சமடைகிறார். ரோகிணி நட்சத்திரம் வரலும் வர்றார். இந்த வாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. செவ்வாயும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பார்க்கறதுனால சந்திர மங்கள யோகம் அமையிறது பெரிய விசேஷம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்குன்னு ஏற்கனவே சொன்னேன். அதற்காக லோன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். நாட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கும். திடீர் பண வரவு வரும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரம் கண்டிப்பாக வைகுண்ட ஏகாதசிக்கு ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. அவசியமாக உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிச்சயமாக வந்து சேரும்.